நிர்வாக அனுமதியும் இதற்கான முக்கியத்துவத்தையும் வழங்கி இந்த விழா துவங்குவதற்கு பிதாமகனாக இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் முதலில் பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு நமக்கு உண்டு. அந்த வகையில் இந்த இனிய துவக்க விழா நிகழ்ச்சியில் வருகை தந்து வரவேற்புரையாற்றியிருக்கிற கல்லூரி கல்வி இயக்ககத்தினுடைய ஆணையர் எங்களுடைய அன்பிற்கும் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரி திருமதி சுந்தரவல்லி IAS அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு நம்முடைய துறையின் நிகழ்ச்சி எது நிகழ்த்தினாலும் அதில் தன் துறை நிகழ்ச்சியை போல் பாசம் காட்டி பழகுகிற பண்பாளர், மாணவர் நலனில் அவர் இளைஞரணியில் தன் பயணத்தை தொடங்கியது முதல் இன்று வரை மாணவ மாணவியருடைய நலனில் அக்கறை கொண்டு நமக்கு பக்கபலமாக இருக்கிற மாமனிதர், தமிழக அரசினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், இந்த அரங்கம் இப்படி உருவாவதற்கு காரணமாக இருந்த எங்கள் ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் மாசற்ற மாணிக்கம் அண்ணன் மாசு அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரி முதல்வர் அருமை சகோதரர் முனைவர் புகழேந்தி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய சென்னை மண்டல இணை இயக்குனர் முனைவர் சுடர்கொடி அவர்களே, கல்லூரி பாலின உளவியல் குழுவினுடைய தலைவர், நாம் உருவாக்குகிற இந்த குழுவினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முனைவர் மஜிதா பர்வீன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற பாலின உளவியல் குழுவினுடைய வெளி உறுப்பினர் மருத்துவர் திருமதி திருமகள் அவர்களே, பாலின உளவியல் குழுவினுடைய உறுப்பினர்கள் பேராசிரியர் பெருமக்கள், இந்த அரங்கத்தில் அமர்ந்து பெருமை சேர்த்திருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முனைவர் ப. ஜெயராணி அவர்களே, தலைவர் கலைஞருடைய பெயரை தன் பெயராக கொண்டிருக்கிற அருமை அண்ணன் முனைவர் இரா கருணா அவர்களே, அருமை அண்ணன் முனைவர் சுந்தரராஜ் அவர்களே, முனைவர் பழனிசாமி அவர்களே, முனைவர் உதயகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற ஏனைய நமது கல்லூரியினுடைய அனைத்து துறையினுடைய துறை தலைவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, கல்வியறிவை பெறுவதற்கு பெருமையோடு நமது கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்களே, மாணவ செல்வங்களே, ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் மதிக்கிற போற்றுகிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, ஆசிரியர் பணி சாராத அலுவல் பணி சார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்முகத்தோடு எங்களை இராணுவ மிடுக்கோடு வரவேற்று அழைத்து வந்த NCC, NSS அதனுடைய ஆர்வலர்களே, அன்பிற்குரிய தோழர்களே, அரங்கில் குழுமி இருக்கிற ஆண்டோர்களே, சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரோடு வருகை தந்தபோது எங்களை தொகுத்து வரவேற்றிய பேராசிரியர் சந்தன மணக்கும் நந்தனம் கல்லூரி உங்களை வரவேற்கிறது என்று சொன்னார். நான் படித்த காலத்திலிருந்து எத்தனையோ நிகழ்வுகளுக்கு சென்றிருக்கிறேன். 8ஆம் வகுப்பு படித்தது முதல் பேச்சு போட்டுகளில் கலந்து கொண்டு பழக்கப்பட்டவன் நான். பல மேடைகளை சந்தித்திருக்கிறேன், அரங்குகளை பார்த்திருக்கிறேன், வரவேற்புகளை பார்த்திருக்கிறேன், வரவேற்று அளிக்கக்கூடிய வாசகத்தையும் பார்த்திருக்கிறேன். நான் அறிந்தவரை தெரிந்தவரை என் வாழ்நாளில் பெற முடியாத ஒரு உச்சக்கட்ட வார்த்தை சந்தனம் மணக்கும் நந்தனம் கல்லூரி என்ற வார்த்தை நமது கல்லூரிக்கு மட்டும்தான். இந்த கரவொலியும் பாராட்டு எனக்கு பெருமை என்றாலும் அல்லது எனது ஒப்பீடு சொல்லாடலுக்கு பெருமை என்றாலும், உள்ளே நுழைந்து நாங்கள் வருகை தந்ததற்கு பிறகு எங்களுடைய இணை இயக்குநரை, எங்களுடைய அமைச்சரை, பாலியல் விழிப்புணர்வு குழுவினுடைய தலைவரை, உறுப்பினர்களை எல்லாம் அழைத்து சொன்னேன், உங்களிடத்தில் பலத்த கரவொலி இல்லை, யாரோ ஒருவரை சொல்லுகிறார் என்று இருந்தீர்கள். நாங்கள் பெரிதும் மதிக்கிற இந்த கல்லூரியில் பயிலுகிற மாணவ மாணவியர்களே என்று சொன்ன பொழுது அரங்கமே அதிர்ந்து கரவொலி எழுப்பியதுதான் நந்தனம் கலைக்கல்லூரியினுடைய கெத்து. அதுதான் நமது கல்லூரியினுடைய தளம். அந்த வகையில் மகிழ்வோடு இந்த நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை எங்களது கல்லூரியில் தொடங்குவதற்கு நல்ல ஒரு அனுமதியையும் வாய்ப்பையும் உருவாக்கி தந்த என்று நம்முடைய அருமை சகோதரர் பேராசிரியர் சொன்னார். நான் மேடைக்கு வந்தவுடன் இந்த சொற்றொடரை நந்தனம் கல்லூரியுடைய சிறப்புகளை சொன்ன, சந்தனம் மணக்கும் நந்தனம் என்று சொன்ன பேராசிரியரை பற்றி அண்ணன் மாசுவிடம் கேட்டேன். அவர் பெயரை சொன்னார். பெயர் அன்பு தலைவர் கலைஞர் பெயர் தாங்கிய முனைவர் கருணாநிதி என்று சொன்னார். அந்த சொல்லை சொன்ன பிறகுதான் நான் நினைத்து கொண்டேன், இந்த சொல்லை, இந்த பெயரை யார் வைத்தாலும் கம்பன் வீட்டு கட்டுத்தறி கவி பாடுமா கவி பாடாதா தெரியாது, ஆனால் கலைஞர் வீட்டு தட்டுமுட்டு சாமானும் கவிதை படிக்கும் என்பதற்கு அடையாளம் அந்த பெயர் தாங்கி அந்த சொல்லாடல். கூடுதலாக நாங்கள் வந்தபொழுது இந்த கல்லூரி, இந்த அரங்கம், உண்மையை சொல்ல வேண்டுமையால் அனைவருக்கும் நந்தனம் கலை கல்லூரியால் இந்த கலையரங்கத்துக்கு பெருமையா, இந்த கலையரங்கத்தால் இந்த கல்லூரிக்கு பெருமையா என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழகத்தில் எந்த கல்லூரியிலும் இல்லாத ஒரு மாபெரும் கலைஞர் பெயர் தாங்கிய கலையரங்கம் நம்முடைய கல்லூரியில் மட்டும்தான். எனவே இங்கே துவங்காமல் வேறு எங்கே துவங்குவது? அத்தோடு கல்லூரி துவக்கப்பட்ட ஆண்டிலிருந்து கடந்த ஆண்டு வரை நமது கல்லூரி ஆடவர் கல்லூரி, கடந்த ஆண்டு முதல் இருபாலர் படிக்கும் கல்லூரி. எனவே முதல் முயற்சி எடுத்து முதலாம் ஆண்டு வெற்றி கண்டிருக்கிற இந்த கல்லூரியில்தான் பாலின விழிப்புணர்வு கொடுத்த கருத்தரங்கத்தை தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலும் தான் நந்தனம் கலையறிவியல் கல்லூரியில் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு நாம் தொடங்கி இருக்கிறோம் என்பது ஒரு வரலாற்று உண்மையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சி தான் இன்னைக்கு இந்த அரங்கத்தை உருவாக்கி, அதிலும் நம்முடைய துணை முதலமைச்சரை வரவழைத்து அவரே வியந்து பார்க்கக்கூடிய அரங்கத்தில், கலைஞர் பெயர் தாங்குகிற அரங்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாணவர்கள் உயர்கல்வியில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை எட்டியிருக்கிறோம் என்பதை எல்லோரும் நன்றாக அறிந்திருக்கிறோம், புரிந்திருக்கிறோம். அந்த வகையில்தான் மாணவர் சேர்க்கையில் தமிழகத்தில் எத்தனை ஆண்டுகள் இல்லாத ஒரு சாதனையை முறியடித்திருக்கிற துறை நம்முடைய உயர்கல்வித்துறை என்பது நம்முடைய கல்வித்துறைக்கு கிடைத்திட்ட பெருமை. இங்கே இணை இயக்குனர் பேசும்போது, கல்லூரியினுடைய ஆணையர் பேசும்போது சொன்னார், இன்றைக்கு 34 கலை அறிவியல் கல்லூரிகள், குறிப்பாக இந்த எளியவன் பொறுப்பேற்ற பிறகு 16 கல்லூரிகள் என்று சொன்னால் உயர்கல்விக்கு தேவையான அனைத்து உதவியையும் செய்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். கல்வி பயில விடுவது மட்டுமல்ல, அவர்கள் திறன் மிக்கவர்களாக கல்லூரிக்கு சென்றோம், பட்டம் படித்தோம், வெளியில் சென்றோம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு திறன் மிக்கவர்களாக ஆக்க வேண்டும் என்று ஆண்டுக்கு 10 லட்சம் பேர் என திட்டமிட்டு 41 லட்சம் மாணவ மாணவியர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கிய முதல் முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதற்கு ஊக்கத்தொகை மாதந்தோறும் 1000 ரூபாய். எனவே 41 லட்சம் பேர். அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய முன்னேற்றம் என்னவென்றால், கடந்த ஆண்டுகளில் பொது தேர்வு எழுதுகிற பொழுது மாநில அரசு நடத்துகிற தேர்வோ மத்திய அரசு நடத்துகிற தேர்வோ, அந்த பொது தேர்வுகளில் IAS, IPS போன்ற தேர்வுகளில் தமிழ்நாட்டு மாணவர்கள் பின்தங்கி இருந்தார்கள். இந்த 4 ஆண்டு கால முதலமைச்சருடைய முயற்சி நான் முதல்வன் திட்டத்தினுடைய பலன் நூற்றுக்கணக்கான IAS IPS உருவாக அடிப்படை காரணம் இந்த நான் முதல்வன் திட்டத்தில் என் மாணவர்கள் பெற்ற பயிற்சி என்பது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமை. அந்த பெருமைக்காக முதலமைச்சருக்கு நாம் நன்றி சொல்லியாக வேண்டும். குறிப்பாக பெண் கல்வி தடைபடக்கூடாது. ஆணுக்கு நிகர் பெண் இல்லை இல்லை, ஆண்களை விட பெண்கள் மேலானவர்கள் என்பதை நிரூபிக்கிற பேர் இயக்கம் திராவிட இயக்கம். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, அன்பு தலைவர் கலைஞர், ஆருயிர் அண்ணன் தளபதி இவருடைய அரிய முயற்சி பெண் கல்விக்கு முக்கியத்துவம். எனவே புதுமை பெண் திட்டத்தில் இதுவரை 7 லட்சம் பேர் நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தம்பிமார்களுக்கு, மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தில் 2 லட்சம் பேர். இப்பேற்பட்ட உயர்ந்த இடத்தில் இந்த உயர்கல்வியை எடுத்துச் செல்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு உயர்நிலையை நாம் எட்டி இருக்கிறோம். எனவே ஆடவர் கல்லூரி என்ற நந்தனம் கல்லூரி தற்போது இருபாலர் படிக்கிற கல்லூரி. கல்லூரியில் படிக்கிற மாணவ மாணவியர்கள் ஆண் பெண் இருபாலரும் ஒற்றுமை உணர்வோடு, சகோதர பாசத்தோடு, பாலின வேறுபாடு இல்லாமல் நீ மாணவன் நான் மாணவி, இருவருக்கும் பொது சொத்து கல்வி, அது மட்டும்தான் நமது நோக்கம் என பயில வேண்டும் என்பதில் நோக்கம் கொண்ட முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். எனவே இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத பாலின விழிப்புணர்வு கருத்தரங்கு மற்றும் அது தொடர்பான விழிப்புணர்வையும் உருவாக்குகிற முதல்வர் நம்முடைய முதல்வர் நமது கல்லூரியில் இன்றைக்கு தொடங்க வைத்திருக்கிறார். ஒரு பருவத்திற்கு 2-3 முறை இந்த கூட்டம் கூடும், கருத்துக்களை விவாதிப்பார்கள். வேறுபாடு இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும், ஒற்றுமை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆண் வேறு பெண் வேறு என்ற நிலை இல்லாமல் எல்லோரும் மனித நேயம் படைத்தவர் என்பதை நிலைநிறுத்துவதற்கு உருவாக்கப்பட்ட குழு இந்த பாலின வேறுபாடற்ற கலவை களைவதற்கான விழிப்புணர்வு குழு. அந்த வகையில் இந்த குழுவில் பணியாற்றுகிற குழுவின் தலைவர், குழு உறுப்பினர்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஒத்துழைப்பு அளிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு துவக்க விழா தினத்தில் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து, இதற்கு பிதாமகனாக இருக்கிற முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த மண்ணுக்கும் கல்லூரிக்கும் துறைக்கும் பெருமை சேர்த்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களுக்கும் பலத்த கரவொலி எழுப்பி அரங்கத்தில் நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம் என்று துவக்கி வைத்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.